Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், I P L தான், rcb தான். எஸ், அடுத்த Friday match C S K versus R C B உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அட் சேப்பாக் எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, கியர் ஆகிட்டு இருக்காங்க. நம்மளும் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை ட்ரை பண்ணுறேன் இது லைவ் வர்றதுக்கு கம்யூனிட்டி போஸ்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுவோம். என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எதை பற்றி வேணால் கேளுங்க. தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறேன், தெரியலன்னா தெரியலன்றுவேன். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? நிறைய பேர் கேட்டாங்கன்னா, சார் இது ஜோப்ரா ஆர்ச்சர் rcb ஜாயின் பண்ண போகிறாங்கிறாம என்ன அது இது, அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க, நீங்கள் பாட்டு பேசாமல் இருக்கீங்க. நிறைய பேர் செல்லமாக கோச்சிக்கிட்டாங்க. ரூமர் போயிட்டுருக்கு எல்லா பேப்பரும் சோஷியல் மீடியா எல்லாத்தையும் திறந்து பார்த்தா jofraarcher rcb Faf du Plessis கூட நிற்கிற மாதிரி ஃபோட்டோ அப்படி இப்படிலாம் ஓடிட்டுருக்கு. ஸோ என்னோட டேக்கை பற்றி சொல்கிறேன், ஜோப்ரா ஆர்ச்சர் rcb விளையாடுவாரா இல்லையான்னு. ஏன் இந்த ரூமர் சுற்றிட்டு இருக்குன்னா, ஜோப்ரா ஆர்ச்சர் கொஞ்ச நாளாவே பெங்களூரில் சுற்றிட்டு இருக்காரு, அதுதான் மெயின் ரீசன். ஆமாம், பெங்களூரில் தான் இருக்கார் ஜோப்ரா ஆர்ச்சர். அப்போ நிறைய பேர் யோசிச்சாங்க, உடனே பெங்களூரில் ஒரு கிரிக்கெட் இருந்தால் ஆர்சிபியோட தானே முடிச்சு போடணும், வேற என்ன இருக்க போகுது, கர்நாடகா ரஞ்சி டிராபி விளையாட போகிறாரு இல்லை அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்குவாடில் இருக்கிற டாம் கரன் இருக்கார்ல, அவர் வந்து கேம்ப்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எல்லாம் விளையாடி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க rcb. டாம் கரன் மட்டும் அதில் இல்லை. டாம் கரன் ஏன் இல்லை அப்படின்னா, ரீசன் அந்த பிக் பேஷில் இன்ஜுரி ஆயிடுச்சு அவருக்கு. ஆமாம், ஃபாஸ்ட் பாலர் வேறு, இன்ஜுரி ரெக்கவர் ஆகும் ரொம்ப லேட் ஆகும். இன்ஜுரி ஆனதுனால மோஸ்ட் ப்ராப்ளி அவர் வரமாட்டார், I think so. England player பொதுவாகவே வரமாட்டாங்க, உங்களுக்கு தெரியும். திடீர்னு லாஸ்ட் மூமெண்ட்டில் எனக்கு வரணும்னு தோணலைப்பா, நான் வரல, இப்போ நான் என்ன பண்ணுவேன், அது ஓன் ப்ராப்ளம்ன்ட்டு ஃப்ரான்ச்சைஸ் சொல்லிட்டு போயிடுவாங்க. அது ரீசெண்டாக நடந்ததான் நிறைய பேர் புல் அவுட் பண்ணது. வேரியஸ் ரீசன் இருக்கும், ஜேசன் ராய் ஆகட்டும், இப்போ ஹாரி ப்ரூக் ஆகட்டும், இன்னும் இது இல்லாமல் போர்டே வர சில பேர் திருப்பி கூப்பிட்டுரும். மா இங்கிலாந்து போர்டு வந்து மார்க் கூட்ட சொல்லிச்சு, நீ விளையாடலாம் போகக்கூடாது, நீ வா, நீ நம்ம வீ வீட்டில் அப்பா அம்மா ஹோம்ஒர்க் பண்ணலன்னா திட்டுவாங்க தெரியுமா, விளையாட போகக்கூடாது. அது மாதிரி மார்க் விட்டு நீ விளையாடக்கூடாது, லக்னோவுக்கு திரும்பி வா, வேர்ல்டு கப் விளையாடணும்னு அவரை கூட்டின்னு போயிட்டாங்க. அதே மாதிரி கஸ் அட்கின்சன், அவர் வந்து கேகேஆருக்கு, அவரையும் நீ விளையாட போதும், ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட் திரும்பி வான்னு அவருக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் குவைட் நார்மல். அண்ட் இப்போ ஜோப்ரா ஆர்ச்சர் இங்கே பெங்களூர் இருக்கிறனாலையும் அவர் ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ்க்குலாம் விளையாண்டதுனால விளையாண்டாரா எனக்கு சரியாக தெரியல எத்தனை மேட்ச் விளையாண்டாருன்னு. ஆனால் எடுத்தாங்க ஒரு மூணு சீசனுக்கு முன்னாடி, தெரிஞ்சே எடுத்தாங்க அவர் இன்ஜுரின்னு. எட்டு கோடி என்னமோ கொடுத்து அந்த சீசன் ஃபுல்லாக அவர் விளையாடவே இல்லை. அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கே சில மேட்சஸ் விளையாண்டார், இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆக முடியல, எஸ் நோ எஸ் நோ அந்த மாதிரி இருந்தார். ஒரு காலத்தில் டெரராக இருந்தார் அவர். இப்போ அவர் விளையாண்டா கூட ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஆகிட போகுது, ஐயோ ஆர்ச்சர் அப்படிலாம் கிடையாது, ஆர்ச்சர் அவ்வளோதான். சரி, இப்போ ரூமருக்கு வருவோம். என்ன சொல்ல வரீங்கன்னா, ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாடி இருக்கார் வேறு ஒரு ஆர்ச்சர், மும்பை இந்தியன்ஸ் எட்டு கோடி எடுத்தாங்க. எஸ், இன்ஜுரி. இப்போ ரெண்டு கவுண்டி டீம் வேறு அங்கே இங்கில பெங்களூரில் சுற்றிட்டு இருக்கு. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. லாங்கஷர் அண்ட் சசெக்ஸ், எஸ், அந்த ரெண்டு டீம் கவுண்டி டீமும் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க பெங்களூரில். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இது இங்கிலாந்து திடீர் திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது பண்ணும். இப்போ இங்கிலாந்தில் வந்து ஆஃப் சீசன், இப்போ சீசன் எல்லாமே அவங்களுக்கு ஜூலை ஆகஸ்ட்டில் தான் ஸ்டார்ட் ஆகும் மோஸ்ட்லி கவுண்டிலாம். அவங்க இங்கே அமிச்சு அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ இந்த இங்கிலாந்து டீமே எடுத்துங்களேன், வேர்ல்டு கப் வந்தாங்களே, அதுக்கு முன்னாடி அவங்க யூஏல தான் ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இந்த டெஸ்ட் மேட்ச் அஞ்சு டெஸ்ட் மேட்சுக்கும் அங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. வந்து தோத்துட்டு போனாங்க, அது வேறு விஷயம். ப்ராக்டிஸ் பண்ணாங்க அவங்க. ஏன்னா ஏஷியன் கண்டிஷன் உனக்கு செட் ஆகணும், இந்தியன் பிக்சர் செட் ஆகணும்னு யூஏயில் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அது மாதிரி இந்த ரெண்டு கவுண்டி எங்கே அமைச்சிருக்காங்க, போய் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க நெக்ஸ்ட் கவுண்டி சீசனுக்காக தான் நினைக்கிறேன், ஃபோர் டே மேட்சஸ்க்காக. ஸோ அது கூட வந்திருக்காரு ஜோப்ரா ஆர்ச்சர் அவங்களுக்கு போலிங் போடுறதுக்கு. ஆக்சுவலாக அதுக்கு தான் வந்திருக்காரு. அண்ட் இப்போ எல்லாருமே வந்து அவர் rcb விளையாட போகிறாரு. ஏன்னா ரீஸ் டோப்லி வேறு டவுட்ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காங்க இன்ஜுரி. அது முன்னாடி இவங்க ஓவர்சீஸ் ஸ்டாரை பார்த்துருவோம். rcb க்கு வந்து Faf du Plessis, Maxwell, Will Jacks and இந்த மூணு பேர் தான் ரியல் பேட்ஸ்மேன் அவங்களுக்கு. பாக்கியெல்லாம் ஆல்ரவுண்டர். ஒன்று all rounder Cameron green, Reece Topley, Alzarri Joseph, Tom Curran and Ferguson, இவங்க தான் அவங்க டீமில் இருக்காங்க. பட் டாம் கரன், ரீஸ் டோப்லி வரேன்னா கண்டிப்பாக ஒரு பிளேயர் தேவைப்படும். அது யார் எடுக்கிறாங்க எடுக்கல போக போக பார்க்கட்டும். அதனால தான் எல்லாரும் ஒன்று ஒன்று முடிச்சு போட்டு ஜோப்ரா ஆர்ச்சர் அங்கே தான் விளையாட போகிறாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. இங்கிலாந்து வந்து defending champion T twenty World Cup. One day தான் டிஃபெண்ட் பண்ண முடியல. அந்த டை ஆகி லாஸ்ட் ஓவரில் நாலு ஃபோர் அடிச்சுன்னு கப்பு கொடுத்தாங்களா, அது அது இப்போ தோத்துட்டு ஆஸ்திரேலியா எடுத்துன்னு போயிடுச்சு. இப்போ டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜூனில் நடக்க போகுது. இவங்க பேட்டிங் எப்போதுமே ஸ்ட்ராங் இங்கிலாந்து, டி டுவெண்ட்டிக்கு சொல்கிறேன். போலிங் வந்து I'll tell you, bowlers win you tournament. அதனால தான் மார்க் வுட்டு, கஸ் அட்கின்ஸ் எல்லாம் திருப்பி கூப்பிட்டாரு. இப்போ ஜோப்ரா ஆர்ச்சர் கண்டிப்பாக rcb விளையாட மாட்டார். இதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. rcb விளையாட மாட்டார், சுற்றிட்டு இருக்காரு பெங்களூரில். அதான் no R C B is not playing for R C B. And and moreover Jofra Archer வந்து IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விளையாட மாட்டார்னு இங்கிலாந்து கிரிக்கெட் போர்டே போன வருஷம் டிசம்பர்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆமாம், மீடியாலேயே Jofra Archer will not play I P L twenty twenty ஃபோர்னு. ஸோ அது வேறு நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ரைட், இப்போதைக்கு இதான் ரூமர் ரூமராகவே இருந்துட்டு போட்டோம். என்னோட டேக் என்னன்னா அவர் விளையாட மாட்டார், அவ்வளோதான். இப்போ பொறுமையாக மற்ற வீடியோலாம் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு. எனக்கு தேவைங்களா உங்களோட ஆதரவு தான். அண்ட் அப்புறம் முன்னாடி like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.